காலம் செல்வம்னு தான் எங்களுக்கு எல்லாருக்கும் செல்வத்தை தெரியும். அவர் நடத்துகிற காலம் பத்திரிகையுடைய ஒரு தாக்கம் அந்த அளவுக்கு உண்டு. ஸோ அவருடைய 3 நூல்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்படுகிற இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிற நண்பர்கள் பவா செல்லதுரை, இமையம், ஓவியர் அரஸ், அதுபோல் மணிவண்ணன் அவர்கள் இங்கே நூல்களை வெளியிட்ட, நூல்களை பெற்றுக்கொண்ட, நூல்களை பற்றி உரையாற்றிய நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று ஹர்ஷா அவர்கள்தான் என்னை தொடர்பு கொண்டார். நான் இது வேறு ஏதோ தேதி என்று நினைத்து கொண்டு சரின்னு ஒப்புக்கொண்டு விட்டேன். அது காலம் செல்வத்துடைய ஒரு அவர் மேலே இருக்கிற ஒரு அன்பு. பார்த்தா இது ரொம்ப நெருக்கடியான ஒரு நாள். ஆனாலும் ஒப்புக்கொண்டதுக்காக நான் இதுக்காக புறப்பட்டு விழுப்புரத்துலேருந்து இங்கே வந்து இப்போ உரையை பேசிட்டு நான் திரும்பவும் போகணும். ஸோ ஒரு 10 நிமிஷம் பேசுகிறதுக்காக ஒரு 10 மணி நேரம் நான் ட்ராவல் பண்ண வேண்டிய ஒரு நிலை. இது ஒரு 10 மணி நேரங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நம்ம தூங்கிடுறோம், 10 மணி நேரம் தினம் தூங்கியே முடிச்சிடுறோம். ஆனால் வயது ஒரு 60 கடந்தவங்களுக்கு இந்த 10 மணி நேரங்கிறது அவங்களோட லைஃப்பில் எஞ்சி இருக்கிற வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பீஸ். ஸோ இந்த 10 மணி நேரத்தை செல்வத்துக்காக கொடுத்ததில் எனக்கு ஒன்றும் பெரிய வருத்தம் இல்லை. ஸோ இன்றைக்கு இந்த நூல்கள் வெளியிடப்பட்டிருக்கு. இது எல்லாமே தமிழில் முன்பு வந்த நூல்கள். அதை ஆங்கிலத்தில் இப்போ படித்து பார்க்கும்போது அவங்களுடைய PDF நான் வாங்கியிருந்தேன். அது மணிவேலு பிள்ளை அவர்களுடைய நல்ல ஒரு சரளமான ஒரு மொழிபெயர்ப்பு. ஆங்கிலத்தில் வந்து புதிதாக ஆங்கிலத்திலேயே படிக்கக்கூடிய வாசகர்களுக்கு இது ஒரு மொழிபெயர்க்கப்பட்ட நூல் என்பது உணர்வே வராதபடி நல்ல சரளமான ஒரு மொழிபெயர்ப்பை அவர் தந்திருக்கிறார். அவர் தமிழில் மொழிபெயர்த்த விஷயங்களையும் நான் படிச்சிருக்கேன். ஆல்மோஸ்ட் நான் கூட வெளியிட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அநேகமாக அவருடைய ஒரு மொழிபெயர்ப்பு தளவாய் சுந்தரம் ஒரு தடவை கொடுத்து என்னுடைய பத்திரிகையில் நம்ம மணற்கணியில் வெளியிட்டதாக எனக்கு நினைவு. ஸோ அவருடைய தமிழ் மொழியாக்கத்தை விட ஆங்கிலத்தில் ஒரு மொழியாக்கம் செய்வது இன்னும் சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அதற்காக அவருக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புத்தகங்களுடைய இந்த ஜானர் வகைமைப்பாட்டை பற்றி இவங்க போட்டிருக்கும் போது அந்த Mom's Saree அது வந்து ஷார்ட் ஸ்டோரிஸ், மற்ற ரெண்டும் ஆட்டோ ஃபிக்ஷன் என்று வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த ஆட்டோ ஃபிக்ஷனுங்கிற ஒரு விஷயம் இது அநேகமாக ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்தியா டுடே இலக்கிய மலரில் நான் பொதுவாக இலக்கிய இதை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். அப்பொழுது இந்த ஆட்டோ ஃபிக்ஷனுங்கிறது தமிழில் எப்படி வர ஆரம்பித்திருக்கிறது அல்லது இதை யார் சிக்னிஃபிகண்ட்டாக சொல்லலாம் என்று நான் சாரு நிவேதாவுடைய எழுத்தை அப்போ குறிப்பிட்டு அதை சொல்லியிருந்த நினைவு. ஆட்டோ ஃபிக்ஷனுங்கிறது வந்து பார்த்தோம்னா இது ஒரு சுயசரிதைன்னு நேரடியாக சொல்லாமல் அதையே ஒரு புனைவு ஆக்கி அதை செய்வது. இதை வந்து நேரடியாக செல்வத்துடைய இந்த ரெண்டு தொகுப்புகளை வந்து நேரடியாக ஆட்டோ ஃபிக்ஷனுங்கிறதுக்குள்ளார கொண்டு போக முடியலனாலும் அது ஒரு ஆட்டோபயோகிராஃபியும் இல்லை. ஸோ அந்த மாதிரியான ஒரு வகைமையில் இருப்பதை ஒரு ஆட்டோ ஃபிக்ஷன் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆட்டோ ஃபிக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தமிழில் ரொம்ப இல்லைன்னு இல்லை. இப்போ இமயத்துடைய ஒரு சில நூல்களை கூட ஆட்டோ ஃபிக்ஷனுக்குள்ளார கொண்டு வரலாம். அந்த மாதிரி எந்த ஒரு எழுத்தாளருடைய படைப்புகளுக்குள்ளாரையும் தன்னுடைய வாழ்க்கையுடைய சில அம்சங்கள் வரும். ஆனால் தன்னுடைய சுயசரிதியே வந்து ஒரு புனைவாக மாற்றி எழுதும்போது அது ஒரு புதிய வகை ஒரு ஜானராக வந்து வருது. அந்த விதத்தில் செல்வத்துடைய இந்த ரெண்டு நூல்களையும் ஒரு முழுமையாக ஆட்டோஃபிக்ஷனுங்கிறக்குள்ள ஜானருக்குள்ளார வைக்க முடியலனாலும் அதுக்கான அம்சங்கள் கொண்ட நூல்கள் என்று நான் சொல்வேன். அந்த விதத்தில் அவர் வந்து முழுமையாக அதை வந்து ஒரு ஃபிக்ஷனுக்குள்ளார ஃபிக்ஷனைஸ் இதுக்குள்ளார அதை கொண்டு போனால் அடுத்தடுத்து வர்ற அந்த அந்த அவருடைய அந்த வரிசையில் அது அடுத்தடுத்த நூல்கள் வந்து முழுமையான ஒரு ஆட்டோ ஃபிக்ஷனுங்கிற இதுக்குள்ளார கொண்டு போகலாம். அதுக்கு மேற்கத்திய உதாரணங்கள் நிறையா இருக்குது. தமிழில் மிக மிக குறைவாகத்தான் நம்ம உதாரணங்களை எடுத்துக்கொள்ள முடியும். அந்த மாதிரி ஒரு திட்டமிட்ட முறையில் ஆட்டோ ஃபிக்ஷன் எழுதப்பட்ட நூல் என்று நமக்கு வந்து இது தமிழில் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்றுமில்லை. அதுக்கான சில முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அந்த வகையில் செல்வத்துடைய இந்த நூல்களையும் நான் பார்க்கிறேன். அந்த விதத்தில் அவர் வந்து சிறப்பான முறையில் அதை கொண்டு வர முடியும் என்பது என்னுடைய கருத்து. அடுத்து வந்து இதில் வந்து நான் ஒரு எதேச்சியாக படிச்சிருந்த பொங்கல் பற்றி ஒரு பகுதி இருக்குது, ஒரு சின்ன ஒரு அத்தியாயம் இருக்குது. அது ஃபாதர் ஓஹியோவோ ஓடியோ, ஃபாதர் ஓடியோவோட ஒரு ஃப்ரான்ஸில் நடக்கிறது. 83 கலவரத்துக்கு பிறகு நடக்கிற ஒரு சம்பவம் அது. அங்கே வந்து 84 பொங்கலுக்காக ஜனவரியில் பொங்கல் விழா வருது. அதுக்கு ஃபாதர் ஓடியோ கூப்பிட்டு அழைத்து அவரை ஒரு ப்ரேயர் நடத்த சொல்கிறாங்க. ஸோ அதில் இருந்த அந்த ஒரு நம்பிக்கை, அது மொத்தமும் அந்த அந்த ஒரு சாப்டர் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா மொத்த ஈழத்தமிழருடைய வாழ்க்கையவே அதுக்குள்ளார அடக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு விசாலமான பரப்பை வந்து ஒரு சின்ன சில பக்கங்களுக்குள்ளார அது வருது. அது ஒரு இன்சிடெண்ட். 83 முடிஞ்சதும் அந்த கலவரம் முடிந்து ஃப்ரான்ஸில் வந்து இவர்கள் போய் அன்னைக்கு பெரும்பகுதியானவர்கள் வந்து முதல் கட்டமாக அந்த புலப்பெயர்வு எங்கே நடந்ததுன்னா பிரிட்டன், ஃப்ரான்ஸ் மாதிரியான ஜெர்மன் போன்ற ஐரோப்பிய நாடுகளுக்குள்ளார அப்படி போச்சு. அதுக்கு பின்னால் தான் வந்து கனடா, ஆஸ்திரேலியான்னு பின்னால் தான் அவங்க, ஏன்னா இந்த நாடுகள்லாம் வந்து மைக்ரேஷன் அதெல்லாம் இமிக்ரெண்ட் லாஸ் எல்லாம் ரொம்ப நெருக்கு பண்ணதுக்கப்புறம், நெருக்கடி ஆனதுக்கு பிறகு அவர்கள் ஆஸ்திரேலியா, கனடா என்று புலம்பெயர ஆரம்பித்தார்கள். இவர்கள் கூட ஃப்ரான்ஸில் இருந்து தான் அதுக்கப்புறம் கனடாவுக்கு போனவர் நம்முடைய செல்வம். ஸோ இது வந்து ஃப்ரான்ஸில் நடக்குது. அங்கே ஃபாதர் ஓடியோவை வந்து கூப்பிட்டு போகிறாங்க. ஃபாதர் ஓடியோவுக்கு வந்து தமிழ்நாடு தெரியும், சேலம் கோயம்புத்தூர் பகுதியில் அவர் இருந்திருக்கிறார். அதனால் இங்கே பொங்கல் கொண்டாடப்படுவதெல்லாம் தெரியும். அவர் கேட்கும் போதே சொல்கிறார், ஈவேரா உயிரோடு இருக்காரா, இன்னும் வேலை செஞ்சிட்ருக்காரான்னுலாம் அவர் கேட்குறாரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு இது. அதில் வந்து அதை ஏற்பாடு செய்கிறதுக்கு முன்னே பேசிக்கிறாங்க ஒரு சின்ன ஒரு உரையாடல். அடுத்த பொங்கலை நம்ம வந்து தனி தமிழ் ஈழத்தில் தான் கொண்டாடுவோம், ஈழம் கிடச்சிரும் நமக்கு. ஏன்னா இந்திரா காந்தி அம்மையார் வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, அது வந்து எங்களுக்கு தனிநாடு வாங்கி கொடுக்குறதுன்ற மாதிரியான ஒரு அது உள்ளார நேரடியாக இல்லைனாலும் அதுக்குள்ளார வந்து இருக்கிற நம்பிக்கை, அதை தனி ஈழத்தில் தான் நம்ம கொண்டாடுவோம் என்கிற நம்பிக்கை இந்திரா காந்தி வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, அவங்க சில இதை நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு அவங்க சொல்கிறாங்க, நம்ம அடுத்த ஆண்டு நம்ம வந்து பொங்கல் இப்படி கொண்டாடுறது, இப்போ தான் பெரிய கலவரம் நடந்து முடிஞ்சிருக்கு, அதுக்கப்புறம் எப்படி வந்து நம்ம உடனடியாக பொங்கலை எப்படி கொண்டாடுறது, இல்லை இல்லை நம்ம தான் அடுத்த ஆண்டு நம்ம அங்கே போயிட போகிறோம், அதனால் இந்த தடவை இங்கே செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு கூப்பிட்டு வந்து அதை கொண்டாட வைக்க அந்த விழா நடக்குது. ஒரு சின்ன ஒரு கேதரிங், இது 20-30 பேர் அப்படியான ஒரு நிகழ்ச்சியில் தான் அது நடக்குது. ஸோ அதில் வந்து ஓடியோ வந்து ரொம்ப ஒரு ஆர்த்தடாக்ஸான ஒருத்தர். அவர் சம்மந்தப்பட்ட ஏற்கனவே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அவரை கூப்பிட்டு போய் அவர் ப்ரேயர் பண்ண சொல்லும் போது அது வந்து ஒரு பெரிய அங்கே வந்து அந்த சர்ச்சுக்குள்ளார நீங்கள் எதுவும் உணவு பண்டம்லாம் தின்பண்டங்கள் விநியோகிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. ஆனால் இவங்க என்ன பண்ணிடுறாங்க தெரியாமல் அந்த ஆர்கனைசேஷன் வந்து அவர் அங்கே போய் உணவு பண்ணுறதை அவர் கையிலேயே கொடுத்துட்றாங்க. அது முடிஞ்சதும் அவர் முடிஞ்சு எல்லாரையும் வெளியே உடனே கெட் அவுட் அப்படின்னு ஓங்கி சத்தம் போட்டுட்டு போயிடுறார். ஸோ இது முன்னையே ஒரு அது மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அது வேறு ஒரு எபிசோடில் வருது அது. ஸோ அதை ஆடியோ வந்து திருப்பி இங்கே பேசுகிறார். பேசி முடித்ததும் அங்கே பேசுகிறதுக்கு முன்னே ஒருத்தர் வந்து அந்த பொங்கலை பற்றி பேச சொல்கிறாங்க. அவர் வந்து பாலஸ்தீனில் போய் பயிற்சி எடுத்தவர். அப்போது யாசர் அராஃபத்தோடைய ஆதரவோட பிஎல்ஓவில் வந்து போய் இவங்க சில பேர் பயிற்சியெல்லாம் பெற்றவர்கள் என்பது நமக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்து அவர் சொல்கிறார், அடுத்து ஈழம் வளரப்போகிறது, அது ஒரு கம்யூனிஸ்ட் நாடாகத்தான் இருக்க போகிறது அப்படின்னு அவர் வந்து உறுதியாக சொல்கிறார். அது சொன்னதும் ஓடியோ எல்லாருக்கும் ஒரே பயமாயிடுது. என்னடா கம்யூனிஸ்ட்டு இதுக்காக ஒன்று பண்ணுறாங்கன்னு சொல்லி, கம்யூனிஸ்டுகள் கடவுளையே ஏற்றுக்காதவங்க அதையே அந்த மாதிரி நாடாக அவங்க நாடாக ஆக போகுதுன்னு ஓடியோவுக்கு இன்னும் ரொம்ப கவலை அதிகமாகிடுது. அந்த மாதிரியான அதுலேயும் அவர் டிசப்பாயிண்ட் ஆகி அவர் போயிடுற மாதிரியான ஒரு சம்பவம் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து அந்த முடிஞ்சு இதுக்கப்புறம் கடைசியாக ஒரு 2-3 லைன் எழுதியிருக்கார். அது என்னென்னா, அந்த பாலஸ்தீனில் போய் பயிற்சி எடுத்த ஒருத்தர் வந்து அவர்கிட்ட போய் தனி இடம்னு அதுக்கப்புறம் இப்போ எப்போ கிடைக்கும்னா, அதெல்லாம் உனக்கு கிடைக்காது, உன் பொழப்பை பாரு, எல்லாம் உன் பொழப்பை பாருங்கடா, அது தனி இடமாவது ஒன்றாவது அப்படின்னு சொல்லி அவர் முடிக்கிறார். ஸோ இது இந்த இதுக்குள்ளார வந்து ஈழ விடுதலை போராட்டம் எந்த அளவுக்கான ஒரு பெரிய கனவோடு அது ஆரம்பிச்சுது, அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான நம்பிக்கைகள்லாம் இருந்தது, அந்த நம்பிக்கை எப்படி தகர்ந்தது வந்து இன்றைக்கி எப்படி ஒரு இன்றைக்கி வெறும் நினைவாக மட்டுமே எஞ்சிடுமா என்கிற ஒரு நிலைக்கு இன்றைக்கி ஆளாயிருக்கு. இன்னும் சில ஆண்டுகள் போனால் அது நினைவாக கூட இல்லாமல் போயிடக்கூடும். ஸோ இந்த ஒரு இதுக்குள்ளார அவ்வளோ பெரிய விஷயத்த வந்து செல்வம் வந்து சொல்லியிருக்கார். அது ரொம்ப அதுக்குள்ளாரையும் கூட வந்து சில நகைச்சுவையான விஷயங்கள் இங்கே பேசியவர் கூட குறிப்பிட்டார். அது புரட்சி பற்றி பேசுனா எல்லாம் ரொம்ப சீரியஸாக முகத்தை வச்சுட்டு வந்து அப்படி தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இதை பற்றி நாங்கள் பல காலங்கள் பேசியிருக்கோம். அது மிஷல் ஃபூக்கோ வந்து சொல்லுவார், அவர் வந்து கம்யூனிஸ்டாக இருக்கணும்னா இது மாதிரி தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு புரட்சி இருக்கணும்னா இப்படி சீரியஸாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து பகடியாகவும் பேசலாம். அதுக்குள்ளார எவ்வளவோ நகைச்சுவை விஷயங்களும் இருக்குது. இதில் செல்வத்துடைய அந்த இதில் பார்க்கும்போது அந்த ஒரு அந்த நகைச்சுவை எப்படி உருவாகுது அவருடைய எழுத்துக்குள்ளார அப்படின்னு பார்த்தா, அந்த வேல்யூ சிஸ்டம் உடையுது. அதில் வந்து ஒரு நகைச்சுவையை அவர் உருவாக்குறார். உதாரணத்துக்கு அவருடைய நண்பர் ஒருத்தர், அவருக்கு 37ன்னு சொல்ல வராது, 37ன்னு நூனா அப்படி தான் போட்டு பேசுவார். அவரெல்லாம் கிளாஸில் அவங்க எல்லாம் 37 37ன்னு கிண்டல் பண்ணுவாங்க. அவர் வந்து பின்னால் புலம்பெயர் நாட்டில் அவர் பார்க்குறாரு. அவர் பார்க்கும் போது சொல்கிறார், அவர் 30 வயசு அளவுக்கு தான் அவருக்கு வயசு இருக்கும். அவர் சொல்கிறாரு, ஒரு கயானிஸ் லேடி அவங்களோட வந்து அவருக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஸோ அவங்க வந்து ஒரு பெரிய ட்ரக் கம்பெனி வச்சுருக்காங்க.
கொஞ்ச நாளில் வந்து அவங்க கொஞ்சம் வயது அதிகமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் பேசும்போது சொல்கிறார், என்ன உனக்கு 30 வயசு தான் ஆகுது, அந்த இப்போ லேடியவா நீ போய் அவங்களோட போய் கல்யாணம் பண்ணிக்க போகிற, அவங்க குடும்பம் நடத்த போகிறேன்னு. அதனால் என்ன, எனக்கு ஒன்று ஃபியூச்சர் வேணும், அவன் ஒரு பெரிய கம்பெனி இருக்குது, எனக்கு வந்து வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா இவருக்கு வந்து பெரிய ஒன்றும் ஸ்கில்லாம் கிடையாது அவருக்கு. ஸோ அப்போ தான் ட்ரக்கே நான் ஓட்ட கற்றுக்க போகிறேன் அடுத்த மாதத்துலேருந்து அப்படின்றார். ஸோ அந்த மாதிரி அவர் வந்து எப்படி வந்து தன்னுடைய எல்லா வேல்யூஸும் விட்டுட்டு ஒரு பெண், அவங்க வந்து ஒரு பெரிய ட்ரக் கம்பெனி வச்சுருக்காங்க, அவங்களோட திருமணம் இல்லாத உறவோ திருமண பந்தமோ ஏற்படுத்தி கொண்டு வாழப்போகிறது. அது வந்து அவருடைய ஒரு பணம் அல்லது ஒரு கேரியருக்காக ஒரு இந்த டெசிஷன் எடுக்கிறார் அப்படிங்கிறதுக்குள்ளார இருக்கிற ஒரு முரண்பாட்டில் ஒரு நகைச்சுவையை வந்து ஒரு காட்டுறார். அது இது மாதிரி இந்த அவருடைய எழுத்துக்களில் நான் பொதுவாக பார்க்குற ரெண்டு விதமாக இருக்கிறது ஒரு டக்குன்னு தோணுது. ஒன்று, மொழியை வந்து எப்படி புலம்பெயர் தேசங்களில் மொழி வந்து சிதையுது, அதில் ஒரு நகைச்சுவையை வந்து அவர் சொல்கிறார். அல்லது அந்த நாட்டை சேர்ந்தவர்கள் தமிழை வந்து உச்சரிக்கும் போது, இதுலேயே அந்த ஃபாதர் ஓடியோ கூட வந்து ப்ரேயர் பண்ணும் போது எல்லாரும் சேர்ந்து கோரஸ் பாடுங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரு தமிழ் வார்த்தையை சொல்கிறார். அது வந்து ஒரு நெடிலாகி அது எப்படி வந்து ஒரு எல்லாரும் சிரிக்கிற மாதிரி எல்லாம் ஒத்து பாடுங்க அப்படின்னு சொல்லும் போது அது வந்து அவர் தவறாக உச்சரிக்கிறது, அது வந்து எப்படி ஒரு நகைச்சுவையாக மாறுதுங்கிறத பற்றி அவர் அதில் எழுதியிருக்கார். ஸோ இந்த மாதிரி லாங்குவேஜுக்குள்ளார இருக்கிற இந்த அதில் இருக்கிற அந்த சிதைவு, அது வந்து ஒரு அது நகைச்சுவை இல்லை, அது ஒரு துயரம் தோய்ந்த ஒரு நகைச்சுவையோடு அவர் சொல்கிறாருனால அந்த மொழி சிதைந்து கொண்டிருக்கிறது என்பதை ரொம்ப அடையாளப்படுத்துகிறார். இன்னொன்று பண்பாட்டு சிதைவுகள், அது வந்து அவர் அடையாளப்படுத்துகிறார். இன்னொன்று வேல்யூ சிஸ்டம், அது நமக்குடைய மதிப்பீடுகள் சிதைகிறது, இதை வந்து அவருடைய எழுத்துக்களில் அங்கங்கே அடையாளப்படுத்துகிறார். இந்த நகைச்சுவை வந்து இந்த மாதிரியான கிளாஷஸில் தான் அந்த ஹியூமர் வந்து உருவாகுது. செல்வத்துடைய அது சிறுகதைகளாக இருந்தாலும் சரி, அல்லது அவருடைய அந்த தற்புனைவு என்கிற ஆட்டோஃபிக்ஷனாக இருந்தாலும் சரி. ஸோ இது வந்து பொதுவாக டயஸ்பரிக் ரைட்டிங்ஸில் இருக்கிற ஒரு பொதுவான பண்பு. எப்பயுமே அவங்க இருந்த நாட்டில் இருந்த அந்த வேல்யூஸ் வந்து எப்படி இன்னொரு நாட்டில் போகும்போது உடையுது, தன்னுடைய மொழி எப்படி சிதையுது, தன்னுடைய பண்பாடு எப்படி சிதையுது, இந்த கவலைகளை வந்து வெவ்வேறு விதமான வெளிப்பாடுகளில் பல நாட்டை சேர்ந்தவர்களும் எழுதியிருக்காங்க. அது பொதுவாக டயஸ்பரிக் ரைட்டிங்ஸில் இருக்கிற ஒரு பொது பண்பு தான் இந்த பண்புகள். அது குறிப்பாக இன்னும் வந்து இந்த மாதிரி அது இயக்கங்களில் ஒரு பெரிய ஒரு கனவோடு வந்து அந்த கனவுகள் சிதைகிற துயரம் அது வந்து இதில் வருது. அந்த மாதிரியான ரைட்டிங்ஸ் பார்த்திங்கன்னா லாட்டின் அமெரிக்கன் கண்ட்ரீஸ்லேருந்து வந்த பல எழுத்துக்கள் வந்து அந்த இதை சொல்லும். அது குறிப்பாக ஜோசாவோட ஒரு நாவல் ரியல் லைஃப் ஆஃப் அலிஜாந்திரோ மாய்த்தான்னு ஒரு நாவல் இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா அது இந்த மாதிரியான ஒரு ட்ரீமோட வர்றவங்க அவங்க எப்படி அந்த கனவுகள் சிதைந்து போகிறதுங்கிறத பற்றி நிறைய அந்த உரையாடல்கள். அது இன்னும் ரொம்ப உங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி அது இன்னும் ரொம்ப ஒரு தீவிர தொனியில் அந்த நாவல் இருக்கும். அவருடைய நாவல்கள் பலது இருக்கிறதுல ஒரு சிறப்பான நாவல்களில் ஒன்றா நம்ம அதை சொல்லலாம், மரிய வர்கஸ் யோசாவோடது. ஸோ அந்த மாதிரியான ஒரு இந்த மாதிரி இந்த டயஸ்போரிக் ரைட்டிங்குள்ளார இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவர் வந்து கொண்டு வர்றார். இது வந்து நிச்சயமாக இதுக்கு ஒரு சர்வதேச ஒரு அம்சம் இருக்குது இதுக்குள்ளார. ஸோ இது ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டதுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இது வந்து இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸு தமிழர்களுக்கு இருக்குது, அதுவும் ஈழத்தமிழர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது இன்னும் சொல்லப்போனால் இன்னும் அதை விட பவர்ஃபுல்லான ரைட்டிங்ஸ் வர வேண்டிய ஒரு பகுதி அது. ஆனால் இந்த வயலன்ஸே வந்து ஒரு ஒரு லெவலுக்கு மேலே போயிடும்போது அங்கே வந்து அது எழுத முடியாத அளவுக்கான ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கும். அந்த ஏன்னா வயலன்ஸுக்கு உட்படுகிறவர்கள் எல்லாருமே அதை வந்து ஒரு கலை வடிவங்களில் வெளிப்படுத்திடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒடுக்கப்படுற அப்படின்னு பார்த்தா அவங்க தான் எல்லா கலை வடிவங்களையும் வந்து டாமினேட் பண்ண வேண்டியவர்களாக இருப்பாங்க. அப்படி கிடையாது. அந்த ஒடுக்குமுறை ஒரு அளவுக்கு மேலே போகும்போது அங்கே வந்து ஒரு ஒரு மௌனம் வந்து திணிக்கப்படுது. அவங்க பேச முடியாத அளவுக்கு அது ஒரு மௌனம் வந்து ஆகிடும். அதனால் அவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்போ வந்து ஒரு கலை படைப்பாக வெடிக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. இன்னும் இப்போ வந்து சில இடங்களில் ஒரு ஸ்பார்க் மாதிரி வந்து போயம்ஸில் வந்து வந்துட்டுருக்கு, எழுத்த கவிதைகளில் அது வருது. சில நாவல்கள் அல்லது சிறுகதைகளில் அது வருது. அது இன்னும் வந்து பவர்ஃபுல்லாக அந்த ஜெனோசைடுங்கிறது, அந்த இன அழித்தொழிப்புங்கிறது வந்து அது வந்து அவ்வளவு கொடூரமானது.
அது அந்த சமயத்தில் வந்து அங்கே இருக்கிற ஒரு மனித உரிமை அமைப்பு அந்த 2009 ஜெனோசைட் முடிஞ்சதும் ஒரு பெரிய ரிப்போர்ட் போட்டாங்க. அந்த யூனிவர்சிட்டி டீச்சர்ஸ் ஹியூமன் ரைட்ஸ் அந்த அமைப்பு, அது 2 வால்யூம் அந்த தொகுப்பு. அது நான் உடனடியாக அதை நான் படித்தேன். அதை படித்து அப்போ நான் ஜூனியர் விகடனில் ஒரு ரெகுலர் காலம் எழுதிட்டு இருந்தேன். அதில் நாய்களுக்கு உணவானோம்னு சொல்லிட்டு அதுலேருந்து பல பகுதி ஒரு 5 பகுதியாக நான் வந்து அதை பற்றி தொடர்ச்சியாக எழுதினேன். அந்த ரிப்போர்ட்டை படித்த ஒரு தீவிரமாக அதனால நான் எனக்கு ஏற்பட்ட பாதிப்பு இருக்குது பாருங்கள். அதை இது வரைக்கும் அதுக்கப்புறம் வந்த எந்த ஒரு கவிதையோ சிறுகதையோ அங்கேருந்து ஈழத்தமிழர்களால் எழுதப்பட்ட எந்த ஒரு இலக்கிய படைப்பும் அந்த ரிப்போர்ட் கொடுத்த தாக்கத்தை மன அழுத்தத்தை கொடுக்கலன்னு என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் அது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கொடூரமான ஒரு வன்முறை அங்கே நிகழ்ந்திருக்கு. அதெல்லாமே நிச்சயமாக அது கலை வடிவங்களில் நமக்கு வரும் என்று தான் நினைக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் ஓவியமில் வந்து இன்னும் நல்லா பவர்ஃபுல்லாக வர முடியும். அரசுலாம் இருக்காருங்க, நம்ம சாரி மருது இருக்கார், அவருக்கு தெரியும் அது. இங்கேருந்து நிறைய ஓவியர்கள் அங்கே போனாங்க, அவங்க வந்து இங்கே பல விஷயங்களை டெபிட் பண்ணாங்க. இருந்தாலும் அங்கே வந்து அது மாதிரியான ஒரு பெரிய ஒரு ஓவிய இயக்கம் இல்லாத காரணத்தினால என்னவோ அது ஓவியங்களில் இன்னமும் கூட அது அவ்வளவு வெளிப்படலை. அதெல்லாம் வரக்கூடும் என்று நான் நினைக்கிறேன். அதுக்கான ஒரு தூண்டுதலை வந்து இது ஆங்கிலத்துக்கு போகும்போது இது ஒரு சர்வதேச அளவில், ஏன்னா நீங்கள் உலக அளவில் எல்லா நாடுகள்லையும் இன்றைக்கி பரவி வாழ்கிற ஒரு வாய்ப்பை பெற்றிருந்தாலும் அது வந்து அந்த ரீடர்ஷிப்புள்ளார போல் சிவானந்தன் போன்றவர்கள் ரேஷன் கிளாஸ் பத்திரிகையோட எடிட்டராக அவர் வந்து சில விஷயங்களை வந்து அப்போது சீரியஸ் இதுக்குள்ளார வந்து கொண்டு போனார். ஆனால் அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அது அந்த அளவுக்கான ஒரு ரீச்சை வந்து அது பண்ண முடியல இது வரைக்கும். அதற்கு மணிவேலு பிள்ளையுடைய இந்த மொழிபெயர்ப்புகள் நிச்சயமாக ஒரு வழிவகுக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இன்னொன்று, இங்கே வந்து இந்த புலப்பெயர்வு அப்படிங்கிறத தமிழ்நாட்டில் நான் வந்து அதை ஒரு செய்தியாக மட்டும்தான் எடுத்துக்கிறதா, உங்களுடைய இன்னொரு இரவு அனுபவமாக மட்டும்தான் வச்சுக்கிறதா? அப்போ புலப்பெயர்வு எனக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ நான் உணர்ந்திருக்கேன். அது இப்போ பார்க்கும்போது புலப்பெயர்வுங்கிறத வந்து நம்ம வந்து ஜியாகிராஃபிக்கலாக தான் பார்க்குறோம். ஒரு நிலவியல் இதுக்குள்ளார இருந்து இன்னொரு இதுக்கு போகிறது அந்த அப்படின்னு பார்க்கும்போது இங்கே தமிழ்நாட்டில் இந்த சாதியை எல்லோரும் எடுத்துகிட்டு அங்கேயும் போயிருக்காங்க அப்படின்னு இதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாக்குள்ளார வந்து எப்பயுமே வந்து குறிப்பாக இந்த சாதிய கட்டமைப்பால் ஒதுக்கி வெட்டுக்கப்பட்டிருக்க மனிதர்கள் அவங்க தினம் வந்து ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போயிட்டுருக்காங்க.
ஒரு கிராமத்துக்குள்ளாரியே ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு போவது என்பது ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறதுக்கு விட ரொம்ப கடினமானது. நீங்கள் வந்து ஐரோப்பாவுக்கு போயிட்டீங்க, அதில் ஏதோ ஒரு நாட்டுக்கு போயிருக்கீங்க, கனடாவில் இருக்கீங்க. நீங்கள் போகக்கூடாத பாதைன்னு ஒன்றும் தடை செய்யப்பட்ட பாதை எதுவும் கிடையாது. நீங்கள் வழிபட முடியாத தேவாலயம்னு எதுவும் கிடையாது. உங்களுக்கு எந்த தடையும் கிடையாது. உங்கள் ஊரில் நீங்கள் வந்து கந்தசாமி கோயிலில் போய் நீங்கள் வழிபட முடியாதவர்கள் கூட அங்கே போய் எந்த கத்தீட்ரலுக்குள்ளாரையும் நீங்கள் வழிபட முடியும். உங்களுக்கு இங்கே தடை செய்யப்பட்டிருந்த நிலவியல் பரப்புகள் வந்து போல் எதுவும் நீங்கள் புலம்பெயர்ந்த நாட்டு போயிருந்த நாடுல எதுவுமே கிடையாது. இப்போ இந்தியாக்குள்ளார இருக்கிற சாதிய அமைப்புக்குள்ளார வாழ்கிற எங்களுக்கு அங்கே வந்து புறக்கணிக்கப்பட்ட விலக்கி வைக்கப்பட்டிருக்க அந்த மக்கள் ஒவ்வொரு நாளும் வந்து பண்பாட்டு ரீதியாக, மொழி ரீதியாக நீங்கள் ஆய்வு செய்து பார்த்தால் மொழி ரீதியாகவும் அவருக்கு வேறு, இது இன்னொரு வேறு, நிலவியல் ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக, எல்லா விதமாகவும், ஏன் அரசியல் ரீதியாகவும் அது தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. அதனால் இந்த புலப்பெயர்வை வந்து ஈழத்தமிழர்கள் அனுபவிக்கிற இந்த புலப்பெயர்வினுடைய வன்முறையை ரொம்ப பவர்ஃபுல்லாக அதை வந்து யார் இங்கே உணர முடியும்னு நான் நினைக்கிறேன்னா தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, அது யாரெல்லாம் இப்போ இந்த அளவுக்கு ஒடுக்கப்பட்டிருக்கிறார்களோ, ஒரு சாதியின் பெயரால் ஒடுக்கப்பட்டிருக்கிறவர்கள் அல்லது ஒரு நிறத்தின் பெயரால் ஒடுக்கப்பட்டிருக்கிறவர்கள் அல்லது இனத்தின் பெயரால் ஒடுக்கப்பட்டிருக்கிறவர்கள் எல்லோருக்குமே வந்து இதை அனுபவிக்க முடியும். அந்த விதத்தில் நான் காலம் செல்வத்துடைய இந்த அனுபவங்களை என்னுடைய அனுபவங்களாக நான் சுவீகரித்து கொள்வதில் எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது என்று நினைக்கிறேன். அந்த விதத்தில் நான் அந்த படைப்புகளை படிக்கும்போது அதிலே வாழ்வது போல் நான் என்னால் உணர முடிகிறது. அந்த உணர்வை தந்த செல்வத்துக்கும் அதை சிறப்பாக ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த நம்முடைய மணிவேலு பிள்ளை அவர்களுக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.